ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் குக்கர்லேயே நல்ல உதிர் உதிராக ரொம்பவே சுவையான இறால் தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க இன்னைக்கு நான் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி வச்சு தான் பண்ண போகிறேன் அதுக்கு மூணு தக்காளி மூணு வெங்காயத்தை நீர் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கணும் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசியை ஒரு தடவை மட்டும் தண்ணியில் அலசிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் விட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடணும் ஒரு பெரிய துண்டு இஞ்சி பல் நல்ல எடுத்துக்கணும் இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காவை போட்டு பொரிய விட்டுட்டு நீல் வாக்கில் கட் பண்ணிருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்ல பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும் வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும் வெங்காயம் பொன்னிரமாக மாறின பிறகு தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுடணும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சுவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துட்டோம்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசிக்கு அரை கிலோ எறா சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும் அரை கிலோ எறாவை சுத்தம் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருக்கேன் இன்னைக்கு நான் சின்ன சைஸ் எறா வச்சு தான் பண்ண போகிறேன் வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு எறாவையும் அது கூடவே சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா பரட்டி விட்டுட்டோன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும் வதக்கும்போது இறால் நல்லா வெந்து வந்துடும் அதனால தனியாக இதை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது ரெண்டு கப் பாஸ்மதி அரிசிக்கு அரை கிலோ இறா மூணு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சரியான அளவாக இருக்கும் இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் தூள் சேர்த்திருக்க கடைசியாக ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறேன் வெங்காயம் தக்காளி இறால் எல்லாமே நல்லா வெந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் லேசாக தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு இப்போ இதில் ஊற வச்சுருக்க அரிசியும் சேர்த்துட்டு ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி அப்படின்ற அளவில் மூணு கப் தண்ணீர் விட்டு கலந்து விட்டுடணும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே கரெக்டான அளவுகளாக இருக்கும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான இறால் பிரியாணி கிடைக்கும் தண்ணி சேர்த்த பிறகு உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்ட உப்பு காரம் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமா உப்பையும் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் கடைசியாக சேர்த்துருக்கேன் குக்கரில் மூடியை போட்டுட்டு வெயிட் போடாமல் இப்போ இதை சின்ன அடுப்பில் சரியாக பத்து நிமிஷம் வேகவிட்